காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே காசி யாத்திரை செல்லுகின்ற தருணத்திலே ஆந்திராவிலே பயணித்துக் கொண்டிருக்கையில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தை கடந்து செல்லுகையில் மடத்து மேலாளர் கைவசம் பொருளுக்கு தட்டுப்பாடு, கையில் இருக்கிற பணம் மடத்தில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கே சரியா போச்சு, என்ன பண்ண போறோம்னு தெரியல என்று திகைத்து போய் பெரியவர்கிட்ட வந்து நின்ற பொழுது, அவதானே எல்லாருக்கும் அளக்கிறா, நமக்கும் அளப்பா என்று பெரியவர் சொன்னது வரை நேற்றைக்கு பார்த்தோம். இன்றைக்கு எப்படி என்று பார்க்க போகிறோம். ஒரு வழியாக மாலை பொழுது வந்து அந்த ஊரில் தங்குகிறார்கள். இரவு நேரத்துல பயணிக்க முடியாது. பெரியவருக்கு அபாரமான வரவேற்பு அந்த கிராமத்துல. ஏன்னா அந்த கிராமத்துல இதற்கு முன்பு ஒரு சன்னியாசி வந்து தங்கினது இல்லையா. அது மட்டும் இல்ல, அந்த கிராமத்துல மழை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போ யாருக்கோ சொப்பனத்திலே வந்து இந்த கிராமத்துல ஒரு சின்ன குறைபாடு இருக்கிறது, வழிபாடுகள் எல்லாம் நின்று போய்விட்டது, ஆகையினால கோவிலில் பூஜை செய்வதிலிருந்து மகான்கள் வரும்பொழுது, சன்னியாசிகள் வரும்பொழுது அவர்களை நீங்கள் சந்தோஷப்படுத்துவதில் தான் இந்த ஊரினுடைய சந்தோஷம் இருக்கிறது அப்படின்னு ஒருத்தருக்கு சொப்பனத்துல அருள்வாக்கு போல வந்திருக்கிறது. அவர் அதை சொன்னதுல ஊர் பூரா மிகச்சரியாக அவர் சொன்ன அன்றைக்கு தான் பெரியவரும் அந்த ஊருக்குள்ள வர்றார். அந்த ஊரிலே தங்குகிறார். தங்கின நிலையில எல்லோரும் வந்து தங்களுடைய பங்காக காணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி கொண்டு வந்து தருகிறார்கள். ஒருத்தர் தன் நிலத்தில் விளைந்த நெல்லை கொண்டு வந்து தர்றார், ஒருத்தர் வந்து பாசிப்பயிறு அதை கொண்டு வந்து கொடுக்கிறார், ஒருத்தர் வந்து கறந்த பால், இப்படி அவரவர்களும் இது எங்களுடைய ஆசை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வைக்கிறார்கள். அதெல்லாம் விட என்ன அப்படின்னாக்கா, எல்லோரும் வெற்றிலை பாக்குல வெள்ளி நாணயத்தை வைத்து பெரியவருக்கு சமர்ப்பிக்கிறார்கள். ஒருத்தர் செய்யறத பார்த்துட்டு இன்னொருத்தர், அவர் செய்யறத பார்த்துட்டு இன்னொருத்தர் அப்படின்னு மொத்தத்தில் வெள்ளி நாணயங்கள் இருக்க அது வந்து ஏராளமாக குவிந்து விட்டது. அந்த வெள்ளி நாணயங்கள் எவ்வளவு அப்படிங்கிறத படியிலே தான் அளந்தார்கள். அப்படி படியில அளந்து போட்டு விட்டு போட்டு கொண்டிருக்கும் பொழுதுதான் மேலாளருக்கு அப்படி பளிச்சுன்னு தோன்றது, அவதானே எல்லாருக்கும் அளக்கிறா, நமக்கும் அளப்பா அப்படின்னு பெரியவா சொன்னதுக்கு அர்த்தம் எனக்கு இப்பதான் புரிகிறது.
படியில் அளக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த மக்கள் நமக்கு அன்பை காட்டிவிட்டார்கள். இப்படியெல்லாம் நிகழப்போகிறது என்பது அவருக்கு தெரிந்திருந்து அவர் சொன்னாரா, இல்லை அவர் சொன்னதனால் இப்படி நிகழ்ந்ததா தெரியாது. முட்டையிலிருந்து கோழி வந்ததா, கோழியிலிருந்து முட்டை வந்ததாங்கிற மாதிரி ஒரு கேள்வி தெரியாது. ஆனால் மேலாளருக்கு சிலிர்ப்பு ஏற்பட்டது. ஏன் கேட்கிற நமக்கெல்லாம் கூட சிலிர்ப்பாத்தான். மகான்களுடைய வாக்கு பலிதம் உடையது, அது அப்படியே நடக்கும், அப்படியே பலிக்கும். ஏனென்றால் அவர்கள் தங்களுக்கென்று சுயநலமாக சிந்திப்பதில்லை. தான் அப்படிங்கிற எண்ணம் துளி கூட அவர்களுக்கு இல்லை. அதைத்தான் பெரியவர் வந்து அவதானே எல்லாருக்கும் படியளக்கிறா என்கின்ற அந்த வார்த்தையில் சொன்னார். உண்மையும் அதுதானே. இந்த உலகத்துல நாம் தாயின் வயிற்றிலே இருந்து பிறந்து நாம் யார் என்பதை தெரிந்து கொண்டு நடமாடத் தொடங்கும் பொழுது இந்த மண்ணில் உயிர் வாழறதுக்கு நமக்கு எவ்வளவோ விஷயங்கள் தேவைப்படுறது. அப்படி தேவைப்படுகின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் இல்லை அப்படின்னு வச்சுப்போம். அரிசி இல்லை, பருப்பு இல்லை, குடிக்க தண்ணி இல்லை அப்படின்னா நம் நிலைமை என்ன ஆகுது? அப்போ எதையுமே நம்மளால உருவாக்க முடியாது. நம்மளால என்ன செய்ய முடியும்? இந்த நம்ம ஏதாவது ஒரு ஒரு நெல்லின் விதையை நம்மளால சொந்தமா உருவாக்க முடியுமா? நம்மளால என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மள நாமளே ஜெயிக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப கஷ்டம். நம்ம வயிற்றுல பசி வந்து பசித்தி கொழுந்து விட்டு எரியும் பொழுது அதுக்கு உணவிடலை அப்படின்னு சொன்னா அந்த வயிறு இருக்கு இல்லையா, நம் வயிறு தான். நம் வயிறு நம் எஜமானன் அப்படின்லாம் நினைக்கிறது இல்லை, நம்மை மயக்கத்தில் பிடித்து கீழே தள்ளி விடுகிறது. அதனாலதான் ஒரு பழமொழி உண்டு, யாருக்கும் எதிரி வெளியே இல்லை அப்படின்னு ஒரு பழமொழியே உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்குள்ளேயே ஒரு எதிரி. யாரு? குடல் வடிவத்தில் இருக்கிற வயிறு. அது தன் எஜமான் அப்படின்னு நினைக்கிறது இல்லை, அதுக்கு நீ இறை போட்டுக்கொண்டே இருக்கணும். நம்ம மதத்துல இறை அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு பாருங்க நம்ம மொழியில, அது ரொம்ப ஒரு அற்புதமான வார்த்தை. உணவுக்கும் இறைன்னு தான் பேரு. அதை புரிந்து கொள்ளுகின்ற உணர்வு, அதை தருகிற அந்த நம்மளை எல்லாம் படைத்த இறைவனுக்கும் இறை அப்படின்னு தான் பேரு. வாரியார் சுவாமிகள் ரொம்ப அழகாக சொல்லுவார், இறை தேடுவதோடு இறையையும் தேடு அப்படின்னுவார். வல்லினரா மெல்லினரா, மொழியில வித்தியாசம் அவ்வளவுதான்.
அதாவது சாப்பாட்டுக்காக அலையிறோம். இன்னும் யாரை பார்த்து என்ன கேட்டாலும் உடனே என்ன சொல்லுவாங்க, எல்லாம் இந்த ஒரு சான் வைத்த கழுவுறதுக்கு தானே எல்லா பாடும் படுறோம் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அதை அவர் சொல்றார், எல்லாம் சாப்பாட்டுக்காகத்தான், இரையை தேடித்தான் எல்லாமே வாழறோம். அந்த நேரத்தில் இரையையும் தேடு. ஏன்னா இறை கருணை இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. எதுவும் இல்லைன்னு சொன்னால் நமக்கு வாழ்க்கை இல்லை. நம் வாழ்க்கை எப்படி முடியும்? நம்மளை அள்ளி போடுறதுக்கு நாலு பேர் கூட இல்லை அப்படிங்கிற நிலையில் நசிந்து நைந்து மண்ணில் விழுந்து எலும்பு கூடாகி போய் கற்பனை செய்து பார்க்கவே முடியல இல்லையா? பஞ்சம் வந்த நாடுகள் எத்தனை மிருகங்கள் அப்படி அப்படி அங்கங்க செத்து கீழே விழுந்து எலும்பு கூடுகளாக நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஆக ஒரு மேல ஒரு சக்தி, அந்த மேலான ஒரு சக்தி இருந்து கொண்டு நமக்கு வழியை காட்டி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம அதுல இருந்து தெரிந்து கொள்ளுகிற ஒரு பேருண்மை. அதுதான் இங்கேயும் வேலை செய்தது. அதைத்தான் இந்த சம்பவத்தின் வாயிலாக நாமளும் தெரிந்து கொள்ளுகிறோம். பொதுவா யாத்திரை அப்படின்னு வரும்பொழுது பெரியவர் வாழ்க்கையில வந்து நிறைய சம்பவங்கள். ஆந்திராவில் இப்படி ஒரு அனுபவம் அப்படின்னு சொன்னா, தஞ்சாவூர் பக்கத்துல குடவாசல் கொரடாச்சேரி மார்க்கத்துல திருக்களம்பூர் அப்படிங்கிற ஒரு ஊரை நோக்கி போகும்பொழுது ஒரு ஹரிஜன சேரி. அந்த ஊருக்கு போகாமல் அந்த சேரியிலேயே தங்கி விடுகிறார் பெரியவர். அப்படி தங்கிட்ட நிலையில அவரை பார்க்கறதுக்கு பலரும் வந்து தங்களுடைய காணிக்கை என்று சொல்லி வேஷ்டி துண்டெல்லாம் கொடுக்கும்போது பெரியவர் அவங்கள பார்த்து சொல்றார், எனக்கு கொடுக்கறதுக்கு இருக்கட்டும், இதெல்லாம் நான் வாங்கி என்ன பண்ண போறேன், எனக்கு நான் சன்னியாசி, உங்க அன்பை காட்டுவதற்காக இது செய்கிறீர்கள், நீங்கள் உண்மையில் என் மேல நான் காட்டுற வழியில் நடக்கின்றவர்கள், என் மேல உங்களுக்கு எல்லாம் பக்தி இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? ஏழைகளுக்கான சேவையில் நாராயண சேவை அதுதான். அதனால நீங்க வந்து இன்னும் வேஷ்டி துண்டு இதெல்லாம் இன்னும் நிறைய துணிமணிகள் எல்லாம் வாங்கி கொண்டு வாங்கோ அப்படிங்கிறார். என்ன காரணம்னா, அந்த ஊர் ஜனங்களை எல்லாம் பார்த்த பொழுது அவர்கள் கிழிந்த ஆடைகளை அணிந்து கொண்டு அழுக்கான ஆடைகளோடு இருந்தார்கள். குழந்தைகள் எல்லாம் தேய்த்து போய் ஊசி நூல் போட்டு தேய்த்து போட்டு கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் அவர் பார்த்துட்டு உடனே இப்போ வாங்கி கொண்டு வர சொல்லி அந்த உடையெல்லாம் கொடுத்தது மட்டுமல்ல, அங்கேயே தங்கி அன்றைக்கு அங்கேயே பூஜை செய்து அங்கேயே சமையல் செய்து எல்லாருக்கும் விநியோகம் செய்து அதற்கு பிறகுதான் ஊருக்கு கிளம்பணும். அப்போ மேலாளர், இதே மேலாளர் அங்க போய் சொல்றாரு, இந்த மாதிரி எல்லாரும் அங்க காத்து கொண்டு இருக்கிறா, பூஜை நின்று கொண்டு இருக்கிற, நாம போய் தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பெரியவர் ஒரு வார்த்தையில், அங்க எப்படி அவ தான் படி அளக்கிறான்னு சொன்னாரோ அதே போல இந்த இடத்துல ஒரு வார்த்தையில் பதில் சொன்னார். என்ன தெரியுமா?
இப்ப இங்க நடந்ததுக்கு பேர் என்னன்னு கேட்டார். அங்க பூஜை நடக்கணும் அப்படின்னு சொன்ன பொழுது அப்ப இங்க நடந்ததுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டார். அதாவது ஏழைகளுக்கு செய்த சேவை, அவர்களுக்கு அன்னமிட்டு அவர்களுக்கு ஆடை அதெல்லாம் கொடுத்தது இல்லையா, இதுவும் இறைவனை அர்ச்சித்து பூஜித்ததற்கு சமம் அப்படிங்கிறத சம்பவத்தின் மூலமாக சொல்லாமல் சொல்லிவிட்டார் பெரியவர். இது போல எத்தனை எத்தனை அனுபவங்கள். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.